ஒளி வீரனும் நிறங்களின் திருடனும். சப்த அசுரன் தோற்கடிக்கப்பட்ட பிறகு மாயாபுரியின் வண்ணங்கள் முன்பை விட பிரகாசமாக ஜொலித்தன. நீல நதி, பச்சை மரங்கள், சிவப்பு பூக்கள் என அனைத்தும் சேர்ந்து ஒரு வண்ணமயமான கவிதையை வரைந்தன. கதிரவனும் மாயாவனும் அந்த வண்ணக்கடலில் நீந்திக் கொண்டிருந்தனர். ஆனால் ஒரு நாள் மாயாபுரியின் வண்ணங்கள் மங்கத் தொடங்கின. பூக்களின் சிவப்பு சாம்பல் நிறமானது, ஆற்றின் நீலம் கலங்கியது. மக்களின் சிரிப்பொலி குறைந்து ஒருவித சோகம் ஊரை சூழ்ந்தது. மாயாவா, நம் உலகின் ஆன்மா திருடப்படுகிறது என்றான் கதிரவன். மாயாவன் மாயாபுரியின் வண்ணங்களுக்கு ஆதாரமான வானவில் அருவியை நோக்கி கை காட்டினான். காரணம் அங்கேதான் இருக்கிறது. அருவியின் அருகே நிழலன் என்ற நிழல் அசுரன் இருந்தான். அவன் ஒரு கருப்பு நிழலாக உருவமில்லாத இருந்தான். அவன் அருவியின் வண்ணங்களை உறிஞ்சி அவற்றை நிறமற்ற சாம்பலாக மாற்றிக் கொண்டிருந்தான். நிறுத்து என்று கதிரவன் கத்தினான். அவன் உடல் ஒளி வீசி ஒளி வீரனாக மாறினான். அவன் ஒளிவாள் சூரியனைப் போல பிரகாசித்தது. Oli veeran நிழலனை தாக்கினான். ஆனால் அவன் ஒளிவாள் பிரகாசிக்க பிரகாசிக்க நிழலனின் நிழல் இன்னும் பெரியதாகவும் கருமையாகவும் மாறியது. ஹா ஹா ஹா, உன் ஒளிதான் என் உணவு என்று நிழலன் சிரித்தான். அவன் ஒளிவீரனின் சொந்த நிழலையே அவனுக்கு எதிராகத் திருப்பினான். வீரனே நில், உன் ஒளியால் அவனை வெல்ல முடியாது. அது அவனுக்கு பலத்தையே தருகிறது என்று மாயாவன் எச்சரித்தான். ஒளி வீரன் திகைத்தான். ஒளியின் வீரன் ஒளியை பயன்படுத்தாமல் எப்படி இருளை வெல்வது? மாயாவன் புன்னகைத்து, இருளை அழிக்க வேண்டாம், வண்ணங்களை மீண்டும் கொண்டு வா என்றான். Oli veeran தன் வாளை தாழ்த்தி கண்களை மூடினான். அவன் மாயாபுரியின் உண்மையான வண்ணங்களை மனதில் கொண்டு வந்தான். ஆற்றின் நீலம், இலையின் பச்சை, பூக்களின் சிவப்பு. அவன் தன் ஒளியை ஒரு ஆயுதமாக அல்ல, ஒரு தூரிகையாக மாற்றினான். அவனிடமிருந்து வெள்ளை ஒளிக்குப் பதிலாக வண்ணங்களின் அலைகள் வெளிப்பட்டன. அந்த வண்ணங்கள் சாம்பல் நிலத்தில் பட்டு மீண்டும் வாடிக்கு உயிர் கொடுத்தன. பூக்கள் சிவந்தன, மரங்கள் பச்சையாயின. இல்லை என்று நிழலன் அலறினான். வண்ணங்கள் நிறைந்த உலகில் நிழல்களுக்கு இடமில்லை. நிறங்களின் பிரகாசத்தில் அவன் மெல்ல மெல்ல கரைந்து காணாமல் போனான். வானவில் அருவி மீண்டும் தன் 7 வண்ணங்களுடன் ஆர்ப்பரித்துக் கொட்டியது. உண்மையான ஒளி என்பது இருளை விரட்டுவது மட்டுமல்ல, அது உலகிற்கு வண்ணங்களை கொடுத்து வாழ்க்கையை அழகாக மாற்றுவதும் தான் என்பதை கதிரவனும் மாயாவனும் அன்று கற்றுக்கொண்டனர்.